இந்த சில்லி சிக்கன் சாப்பிட்டாங்க அப்புறம் அவ்வளோதான், நீங்கள் போய் ஹோட்டலுக்கே போக மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யறது மசாலெலாம் வந்து பிரிஞ்சே போகாது. இந்த மாதிரி நல்லா பொரிச்ச கருவேப்பிள்ளைய நல்லா அப்படியே இப்படி தூவி விட்டு பாருங்கள். சாப்பிடும் போது அங்கங்கே கருவேப்பிள்ளையும் வாயில் படும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த வெங்காயம் கொஞ்சம் சிக்கன் அப்படியே வச்சு இந்த கருவேப்பிள்ளையோடு மென்று சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ஜம்முன்னு இருக்கும். உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா உரைச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆஃபரே நம்ம இன்னும் கொடுக்காம இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன், எழுநூறு ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், மூணாயிரத்துக்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கலான்னு இருக்கோம். நல்ல தரமான மசாலா வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இப்போ ஆஃபர் இருக்கு, பயன்படுத்திட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடு கொடுங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட லட்டு, முறுக்கு, அதிரசம், மிக்சர் இது எல்லாமே கிடைக்குது. இது எல்லாமே இப்போ ஆஃபரில் கொடுக்க போகிறேன். டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் இந்த ஆஃபர் நீங்கள் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவுன்றவாங்க. அதனால வேணுன்றவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி பலகாரங்கள் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான தீபாவளியாக இந்த வருஷம் கொண்டாடுங்க. நான் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீஸ், ரொம்ப பெரிய பெரிய பீஸாக இல்லாமல் இந்த மாதிரி பீஸ் போட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ ஜீரகத்தூள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஜீரகத்தூள்லாம் சிக்கனோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். சோம்பு வந்து இந்த ஸ்பூ இந்த ஸ்பூன்லேயே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கரம் மசால் பொடி இந்த ஸ்பூன்லேயே கால் ஸ்பூனோட கம்மியாக தான் சேர்க்கணும். கொஞ்சமாக, ஏன்னா சிக்கன் அப்படின்னும் போது அந்த கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக மஞ்சள் தூள் எடுத்து வச்சுக்குவோம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா குவிச்ச மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ரெட் சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். இப்போது கலருக்காக அப்படின்னும் போது காஷ்மீரி சில்லி பவுடர் இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். குவிச்ச மாதிரி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போது மல்லித்தூள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் பவுடர், இதுக்கு மைதா சேர்க்க வேண்டாம், அரிசி சேர்க்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இந்த ஸ்பூன்லேயே அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். சில்லி சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம்.
இப்போது இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், எள்ளு வந்து அந்த ஸ்பூன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எள்ளையும் சேர்த்துக்குவோம். இதுலேயே கசூரி மேத்தி, அதாவது வெந்தயக்கீரை காஞ்சது இருக்கு இல்லையா, அதுவும் வந்து இந்த அளவுக்கு ஒரு கையளவுக்கு இப்படி எடுத்துக்கிட்டு இதை வந்து என்ன பண்ணணும், நல்லா நல்லா பிச்சுட்டு இப்படி போட்டுக்குங்க. நல்ல வாசமாக இருக்கும். அதுக்காக லெமன் சாறு வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிக்கலாம். அந்த ஹோட்டல்லெல்லாம் நமக்கு ஒரு கப் கொடுப்பாங்களே தயிர், அந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுலேயே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்குவோம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், சிக் இது கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா கொத்தமல்லி இலை பாருங்க. இப்போ வந்து எண்ணெய், கடலெண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் ஒரு கப் அளவுக்கு இதில் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா தயிர் இருக்குது, லெமன் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்க, மிளகுத்தூள் வந்து இந்த ஸ்பூன்லேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக வாயில் போட்டு பாருங்கள். உப்பு தூக்கலாக இருக்கணும், காரம் தூக்கலாக இருக்கணும். இருந்ததுன்னா சிக்கன் போடும்போது சரியாக வந்துடும். இப்போது இந்த சிக்கனை எடுத்து இதில் சேர்த்துடலாம். இது ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன். பாருங்க, இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா இந்த மாதிரி பிரட்டியாச்சு. இது ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எண்ணெயெல்லாம் போட்டிருக்கிறதுனால, எலுமிச்சம்பழம் சாறு, தயிர் எல்லாமே போட்டதுனால அரை மணி நேரத்தில் இதை பொரிச்சிடலாம். பாருங்க, நல்லா சிக்கனோட நல்லா கூட்டாயிருக்கு பாருங்க, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். போட்டு மூடி எடுத்து வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நமக்கு தேவையான போது பொரிச்சுக்கிட்டு மீதி இருக்கிறத ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான போது எடுத்து பொரிச்சுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம இதெல்லாம் போட்டோம் இல்லையா, இந்த வெங்காயம் எதுக்காக வச்சுருக்கேன்னா, இந்த வெங்காயத்தை இந்த மசாலாலேயே போட்டு ஒரு வாட்டி நல்லா பஜ்ஜி மாவுக்கெல்லாம் எப்படி நம்ம பிரட்டுவோமோ அப்படி பிரட்டிக்கலாம்.
பாருங்க, இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா பிரட்டி வச்சாச்சு. இதுலேயே இந்த மசாலாலேயே இந்த வெங்காயத்தையும் நல்லா உதுத்து விட்ட மாதிரி பிரட்டிக்குங்க. பிரட்டி வச்சுக்குங்க. எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத அப்புறம் சொல்கிறேன். ஒரு அரை மணி நேரம் எல்லாமே அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த வெங்காயத்தையும் அந்த சிக்கனோடையே போட்டு பிரட்டி வைக்கலாம். ஏன் நான் அப்படி வைக்கலை அப்படின்னா சிக்கன் வந்து பொரியறதுக்கு லேட் ஆகும். அதே அந்த நேரத்தில் இந்த சி வெங்காயம் வந்து சீக்கிரமாக பொரிஞ்சிரும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வெங்காயத்தை தனியாக பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு சிக்கனை பொரித்து அது மேலே தூவிக்கலாம். நமக்கு ஃபஸ்ட்டே இந்த வெங்காயத்தை அப்படி பொரிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த வெங்காய ஃப்ளேவரோட உங்களுக்கு வந்து சிக்கன் அந்த சிக்கன்லாம் பொரியும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரெண்டு கொத்து கருவேப்பிலை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த சிக்கனை நல்லா பெரட்டிடுங்க. பெரட்டிட்டு நீங்கள் அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து பொரிச்சுக்கலாம். மீடியம் அனல்லே வச்சு பொரிச்சுக்குங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சிக்கன் வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் வேகாது, மேலெல்லாம் கரிஞ்சு போயிடும். அதனால நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பொரிச்சுக்குங்க. இந்த மாதிரி செய்யறது மசாலெல்லாம் வந்து பிரிஞ்சே போகாது. நல்லா மொறு மொறுன்னு எப்படி வந்திருக்கு பாருங்க. இப்போ இதுலேயே இந்த சிக்கனெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பொரிச்சுட்டு மீதி இருக்கிறத நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சாயந்தரமாக அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நம்ம பொரிச்சு கொடுக்கலாம். பாருங்க, இதை எடுத்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்றேன். ஓகே பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக நல்லா வந்திருக்கு பாருங்கள். போட்டுக்கோங்க. நல்லா மேலால் அப்படியே கருவேப்பிள்ளையும் தூவி விட்டுக்குங்க.
இந்த வருஷ தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு சில்லி சிக்கன், எத்தனை கிலோ நீங்கள் சிக்கன் வாங்கினாலும் நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி மெஷர்மெண்ட் போட்டுக்கோங்க. இது ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கனுக்கு நான் சொன்ன மெஷர்மெண்ட்டு. இதுக்கு வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கூடவோ குறைக்கவோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நீங்கள் அரை கிலோ போடுற மாதிரி இருந்தால் இதில் பாதி பாதி போட்டுக்கோங்க. முக்கால் கிலோ வாங்குற மாதிரி இருந்தால் அதில் பாதி போட்டுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன அளவு ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு பிராய்லர் சிக்கன். இதுதான் நான் சொன்ன டேபிள் ஸ்பூன். இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.